ஒரு நாள் கோவில், இந்த கோவிலுக்கு நான் போகணும்னு எடுத்துக்கிறீங்க. கொஞ்சம் கூட்டம் இல்லாத ஒரு நாள், அது உங்களுடைய பிறந்த நாளா இருக்கலாம், பிறந்த நட்சத்திரமா இருக்கலாம், பிறந்த தேதியா இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு நாளை எடுத்துட்டுட்டு அந்த கோவில்ல போய் முழுமையாக உங்க தேவைகளை அனுபவிச்சுட்டு வந்துருங்க. அப்படி அனுபவிச்ச அந்த கோவிலுக்கு கூட்டத்துல போனாலும் அந்த வைப்ரேஷனை உங்களால ஃபீல் பண்ண முடியும். கூட்டத்துல போகாதீங்கன்னு நான் சொல்லல, கூட்டத்துக்குள்ள நீங்களும் இருந்தாலும் கூட்டத்தை விட்டு வெளியில நீங்க அதை ரசிப்பீங்க. அந்த அளவுக்கு அந்த கோவிலுக்கு போய் முதல்ல அனுபவிச்சுட்டு வந்துருங்க. அனுபவிச்சிட்டீங்கன்னா கூட்டத்தோட கூட்டமா கும்பலோட கும்பலா நீங்க இருந்தாலும் உங்க மனமானது அந்த கடவுள்கிட்டயே இருக்கும். சீரா பண்ணக்கூடிய கிட்ட போன உடனே போன்னு சொன்னாக்க கூட நம்ம தான் ஏற்கனவே இந்த கடவுளை அழகா மனசார வர்ணிச்சு வரிச்சு வச்சிருக்கோமே, அந்த வரிச்ச ரூபந்தான் உங்களுக்கு முன்னாடி வரும். ஃபார் எக்ஸாம்பிள் திருப்பதி கோயில். திருப்பதி கோயில் ஒரு நிமிஷம்தான் பார்க்குறோம், ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் போகிறோம். போயிட்டு வந்தப்புறம் ஏதோ ஒரு நிம்மதி இருக்கு அப்படின்னு சொல்கிறோம். ஏன் நிறைய திருச்செந்தூர் கோயில் இருக்கு, பழனி கோவில் இருக்கு, எல்லா கோவில்கள்லையுமே பிரம்மாண்டமான கோவில்கள்ல கூட்டம்ங்கிறது சகஜமே.